ஆற்று அறவினைக் கழகம் முன்னெடுக்கும் நூல் அகம் ஒலிபெயர்ப்பு. நூல் மிர்தாதின் புத்தகம். அத்தியாயம் 11. அன்பே கடவுளின் சட்டம்.
அத்தியாயம் 11. அன்பே கடவுளின் சட்டம். மிர்தாத். அன்பே கடவுளின் சட்டம். நீங்கள் வாழ்ந்தால் அன்பை கற்றுக்கொள்ளலாம். நீங்கள் அன்பு செலுத்தினால்தான் வாழ்வையும் கற்றுக்கொள்ள முடியும். மனிதனுக்கு வேறு பாடமே தேவையில்லை. என்றென்றும் அன்பு கொண்டவர்களால் அன்பாய் அகப்படுத்தி கொள்ள அன்பு செலுத்தலன்றி வேறு மார்க்கம் என்ன இருக்க முடியும்? அதுதானே இருமையை ஒருமையாக்குவது. யாரை எவ்வாறு நேசிப்பது? ஒரு மரத்தின் ஒரு இலையை மட்டும் தேர்ந்தெடுத்து அதன் மீது இதயத்தை பொழிவது எவ்வாறு சரியாகும்? அப்படியானால் இலைகள் தாங்கிய கிளையின் கதி என்ன? கிளைகள் தாங்கிய அடிமரம் என்னாவது? அடிமரத்தை போர்த்தியுள்ள பட்டை என்னாவது? அடிமரம், பட்டை, கிளை, இலைகளுக்கு ஊட்டம் தந்து வளர்க்கும் வேர்கள் என்னாவது? வேர்களை பிடித்துள்ள மண் என்னாவது? கதிரவன், கடல், காற்று, உரம் எல்லாம் என்னாவது? ஓர் இலைக்கு மட்டுமே உங்கள் அன்பு போதுமானதென்றால் முழு மரத்திற்கும் எவ்வளவு அன்பு தேவைப்படுகிறது? முழுமையின் ஒரு சிறு பகுதியை மட்டும் நேசிப்பதானால் அது முன்கூட்டியே உங்களை கவலையில் தள்ளிவிடும். ஒரு மரத்தில் எத்தனை எத்தனை இலைகள்! சில பசுமையானவை, சில நோய் கொண்டவை, சில அழகானவை, சில அருவருப்பானவை, சில மிக பெரியவை, சில மிகச் சிறியவை. எவ்வாறு சரியான இலையை தேர்ந்தெடுக்க முடியும் என்று நீங்கள் கேட்கிறீர்கள். நான் சொல்கிறேன், நோய் கொண்டு ஒளி மங்கியவை வளமானவையாக மாறும். நான் மேலும் சொல்கிறேன், நீங்கள் அசிங்கம் என்று கருதுவது அழகின் வண்ணம் கலக்கும் தட்டுதான், வண்ணம்தான், தூரிகைதான். சிறுத்து போன இலை பெரிதாவதற்கான வாய்ப்பு பெறாததுதான். வாழ்வு மரம் என்பது நீங்களே. உங்களை பிளவுபடுத்திக் கொள்ளாமல் எச்சரிக்கையாக இருங்கள். ஒரு கனியை இன்னொரு கனிக்கு எதிராக திருப்பி விடாதீர்கள். ஒரு இலையை மற்றொரு இலைக்கு எதிராகவும், ஒரு கிளையை இன்னொரு கிளைக்கு எதிராகவும், அடிமரத்தை வேர்களுக்கு எதிராகவும், மரத்தை தாய் மண்ணுக்கு எதிராகவும் திருப்பி விட்டுவிடாதீர்கள். மற்ற பகுதிகளை புறக்கணித்து ஒரு பகுதியை மட்டும் நேசிக்கும் காரியத்தை தான் நீங்கள் செய்து வருகிறீர்கள். வாழ்வு மரம் என்பது நீங்களே. உங்கள் வேர்கள் எங்கெங்கும் ஆழக்கால் பறித்து பரவியுள்ளன. உங்கள் கிளைகளும் இலைகளும் எங்கும் பரவி பந்தலிட்டு நிற்கின்றன. உங்கள் கனிகள் அனைவர் வாயிலும் உள்ளன.
மரத்தில் எப்படிப்பட்ட கனிகள் இருந்தாலும், கிளைகளும் இலைகளும் வேர்களும் எப்படிப்பட்டவையாக இருந்தாலும் அவை உங்கள் கனிகளே, உங்கள் கிளைகளே, உங்கள் இலைகளே, உங்கள் வேர்களே. உங்கள் மரத்தின் கனிகள் இனிமையும் நறுமணமும் கொண்டவையாக இருந்தாலோ, பச்சை காயாக இருந்தாலோ, நீங்கள் வேர்களுக்கு செலுத்தும் ஊட்டச்சத்து எப்படிப்பட்டதென்று கவனித்து பாருங்கள். அன்பே வாழ்வின் சாறு. வெறுப்பு மரணத்தின் சீல். ஆனால் இரத்தம் நரம்புகள் வழியாக தடையின்றி பாய்வது போல அன்பு உடலெங்கும் பாய வேண்டும். இரத்தம் தடைப்பட்டால் நோய்தான் வரும். வெறுப்பு என்பது தடைப்பட்ட அன்புதான். அன்பு தடைப்படுத்தப்பட்டால் கொடிய நஞ்சாக மாறும். கொடுப்பவருக்கும் பெறுபவருக்கும், வெறுப்பவருக்கும் வெறுக்கப்படுபவருக்கும். உங்கள் மரத்தின் பழுத்த இலை அன்பிழந்த இலை, அதை குற்றம் சாட்டாதீர்கள். இலையுதிர்ந்த கிளை அன்புக்கு ஏங்கும் கிளை, அதை குற்றம் சாட்டாதீர்கள். அழுகிய கனி வெறுப்புறிஞ்சிய பழம்தான், அதை குற்றம் சாட்டாதீர்கள். மாறாக உங்கள் கண்ணிழந்த கஞ்சத்தனமான இதயத்தை குற்றம் சாட்டுங்கள். அது தனது வாழ்வின் சாற்றை சிலருக்கு வழங்கி பலருக்கு மறுத்து விடுதல் மூலம் தனக்கே மறுத்தது. தன்னை மட்டும் நேசிக்காத அன்பு மலரும் சாத்தியம் கொண்டது. எல்லாரையும் தழுவும் அன்பு தவிர மற்றது உண்மையானதன்று. அதனால் அன்பே கடவுள். காரணம், அவர் தம்மையே நேசிப்பவர். அன்பினால் வேதனை அடையும் வரை நீங்கள் உண்மை அன்பை கண்டுகொள்ளவில்லை, அன்பின் தங்க திறவுகோலை கண்டுகொள்ளவில்லை என்று பொருள். நிலையற்ற உம்மை நேசிப்பதால் உமது அன்பும் நிலையற்றதாகிறது. ஒரு பெண்ணை நேசிக்கும் ஆணின் காதல் அன்பே அன்று. அது வெகு தொலைவில் இருப்பதன் ஒரு சின்ன அடையாளம். பெற்றோர் மக்கள் மேல் வைக்கும் பாசம் புனித அன்பு கோயிலின் ஆசார வாசல். ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணினுடைய காதலனாக ஆகும் வரை, இதற்கு மறுதலையாகவும் ஆகும் வரை, ஒவ்வொரு குழந்தையும் எல்லா பெற்றோரின் குழந்தையாகவும் மறுதலையாகவும் ஆகும் வரை ஆணும் பெண்ணும் எலும்பையும் தோலையும் பற்றி கொண்டு பெருமை பேசிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் உண்மை அன்பை பற்றி பேசவே மாட்டார்கள். அப்படி பேசினால் அது பழியாகும். ஒரே ஒரு மனிதனை நீங்கள் பகையாக நினைக்கும் வரை உங்களுக்கு நண்பர்களே இல்லை. பகைக்கு இடம் கொடுக்கும் இதயத்தில் நட்புக்கு ஏது இடம்? உங்கள் இதயத்தில் வெறுப்பிருக்கும் வரை உங்களால் அன்பின் ஆனந்தத்தை உணர முடியாது. எல்லாமே வாழ்வின் சாரம்தான். ஆனால் ஒரு சின்ன புழு மட்டுமே குடைகிறது என்றால் அந்த சின்ன புழு உங்கள் வாழ்வையே கசப்பாக்கிவிடும். எதை நேசித்தாலும் யாரை நேசித்தாலும் அது உண்மையில் உங்களையே நேசிப்பதுதான். வெறுப்பும் அப்படித்தான். நீங்கள் எதை அல்லது யாரை வெறுத்தாலும் அது உண்மையில் உங்களையே வெறுத்து கொள்வதுதான்.
உமது நேசமும் வெறுப்பும் ஒரே நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் போல. நீங்கள் உங்களது மனசாட்சிக்கு நேர்மையாக நடந்து கொண்டால் வெறுத்தவர்களையும் உங்களால் நேசிக்க முடியும். நீங்கள் அன்பு செலுத்துவதற்கு முன்னால் வெறுத்தவர்களையும் உங்களை நேசித்தவர்களையும் உங்களால் நேசிக்க முடியும். அன்பு ஒரு தர்மம் அன்று. அன்பு தவிர்க்க முடியாத ஒன்று. உணவையும் நீரையும் விட, ஒளியையும் காற்றையும் விடவும் தான். அன்பு செலுத்துவதற்காக யாரும் கர்வப்பட வேண்டாம். அன்பையே மூச்சுக்காற்றாக உள்வாங்கி வெளிவிடுங்கள். இயல்பாக மூச்சு வாங்கி விடுவது போல, அந்த நினைவு கூட இல்லாமல். அன்பை யாரும் உயர்த்தி பிடிக்க தேவையில்லை. புகழ்மொழி அதற்கு தேவையில்லை. அன்பு இதயத்தை தான் உயர்த்தும். அதற்கான தகுதி அதற்கு உண்டு. அன்புக்கு பரிசுகள் தேவையில்லை. அன்பே அன்பின் பரிசு. வெறுப்பிற்கு வெறுப்பே தண்டனையாவது போல. அன்பில் கணக்கு பார்க்க கூடாது. அன்பு மற்றவர் கணக்கை விட்டுவிட்டு தன் கணக்கை தானே பார்த்து கொள்ளும். அன்பு கடன் வாங்கவோ கடன் கொடுக்கவோ செய்யாது. அன்பு வாங்குவதும் இல்லை, விற்பதும் இல்லை. ஆனால் அன்பு கொடுக்கும்போது முழுதாய் தன்னை கொடுத்துவிடும். எடுக்கும்போது முழுதாய் எடுத்துக்கொள்ளும். எடுப்பதுதான் அதற்கு கொடுப்பதாக இருக்கிறது. கொடுப்பதே அதற்கு எடுப்பதாக அமைகிறது. அதனால் இன்று போல் அது நாளையும் என்றென்றும் விளங்கும். ஆறு தன் நீரையெல்லாம் கடலில் கொட்டி தீர்த்துவிட பாய்வது போல நீங்கள் உங்கள் அன்பை பொழிய வேண்டும். ஆனால் என்றென்றும் அன்பாய் நிரப்பப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். கடல் தந்த நீரை பாய்ச்சாமல் தனக்கே வைத்து கொள்ளும் குளம் தேங்கிய ஒரு குட்டைதான். அன்பில் அதிகம் குறைவு என்பதெல்லாம் கிடையாது. அதை அளந்து தர மதிப்பீடு செய்ய ஆரம்பித்த உடனே அது சட்டென நழுவி கசந்த நினைவுகளை பின்னே விட்டுவிட்டு ஓடிவிடுகிறது. அன்பில் இப்போது அப்புறம் என்பதெல்லாம் கிடையாது. இங்கே அங்கே என்பதும் கிடையாது. எல்லா பருவங்களும் அன்பின் பருவ காலங்களே. எல்லா இடங்களும் அன்பு வாழத்தகுந்த இடங்களே. அன்பிற்கு அடைக்கும் தாள் இல்லை, வேலிகளும் இல்லை. அன்பு தடைப்படுத்தப்படுமானால் அது அன்பே அன்று. அன்பு கண்ணற்றது என்று அடிக்கடி சொல்கிறீர்கள். நேசிப்பவரின் குறை காணாது என்ற பொருளில். அவ்வகை குருட்டுத்தனமே பார்வையின் சிகரம். எதிலும் குறையே காணாதபடி எப்போதும் அப்படி குருடாக இருக்க உங்களால் முடியுமா? முடியாது. அன்பு தெளிவான கூர்மையான ஊடுருவும் பார்வை கொண்டது. அதனால்தான் அது எந்த குறையையும் காண்பதில்லை. அன்பு உங்கள் பார்வையை கழுவி விடும்போது உங்களது அன்பிற்கு தகுதியற்ற எதையும் நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். அன்பற்ற குற்றமுள்ள கண்ணே குறைகளை பரபரப்பாய் தேடிக் கொண்டிருக்கும்.
அன்பு ஒருங்கிணைக்கும், வெறுப்பு பிரிக்கும். நீங்கள் பலிபீட சிகரம் என்று அழைக்கும் இந்த மாபெரும் பாறை பூமி அன்பின் கரங்களால் பற்றி கொள்ளப்படாத இடம் நோக்கி மேலே பறக்கப் போகிறது. அழிந்து விடுவது போல் தோன்றும் உங்கள் உடல் கூட பிரிந்து பிளந்து போவதை விரும்புவதில்லை. உங்கள் உடலின் ஒவ்வொரு செல்லும் சமமான பற்றுதலுடன் ஒன்றுடன் ஒன்று இறுக பற்றி கொண்டுள்ளன. வாழ்வின் இன்னிசை நிறைந்த அமைதிதான் அன்பு. மரணத்தின் வெடிமுழக்கத்துடன் பேய்த்தனமான போருக்கு உற்சாகம் காட்டுவதுதான் வெறுப்பு. எதை வேண்டுகிறீர்கள் நீங்கள்? அன்பையும் நிரந்தர அமைதியையுமா, அல்லது வெறுப்பையும் தீராத போரையுமா? உலகம் முழுவதுமே உங்களுக்குள் உயிர் துடிப்புடன் உள்ளது. வானுலகங்களும் அவற்றிலிருந்து விருந்து படைப்பவர்களும் உங்களுக்குள் உயிர் துடிப்புடன் உள்ளனர். அதனால் பூமியை நேசியுங்கள். உங்கள் மீது உங்களுக்கு அன்பிருக்குமானால் பூமியையும் அதன் சகல உயிர்களையும் நேசியுங்கள். ஸ்வர்க்கங்களையும் அதில் வாழ்பவர்களையும் நேசியுங்கள். அபிமார், ஏன் நரோண்டாவை வெறுக்கிறீர்கள்? நரோண்டா, குருவின் சிந்தனை போக்கு சட்டென வேறு திசையில் திரும்புவது கண்டு அனைவரும் திகைத்து போனார்கள். அபிமாருக்கும் எனக்கும் இடையே உரசல் இருந்தது. அதை மற்றவர்களுக்கு தெரியாமல் மறைத்து வைத்திருந்தோம். அது வெளிப்பட்டு விடவே இருவரும் திடுக்கிட்டு திகைத்து போனோம். எல்லாரும் எங்களை பார்த்தார்கள். அபிமார் என்ன சொல்ல போகிறார் என்று காத்திருந்தார்கள். அபிமார் கடிந்து கொள்கிற பாவனையில் என்னை பார்த்துவிட்டு, அதை குருவிடம் சொல்லிவிட்டாயா நரோண்டா? நரோண்டா, அபிமார் குரு என்று சொன்னதை கேட்டதும் என் இதயம் நெகிழ்ந்து விட்டது. மிர்தாதின் வருகைக்கு பிறகு அந்த சொல்லை பயன்படுத்துவதில் எங்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்தது. நமக்கு ஞானம் புகட்ட வந்த ஆசான் அவர் என்று நான் கருதினேன். ஆனால் அவர் சாதாரண மனிதர்தான் என்றார் அபிமார். மிர்தாத், அபிமார், அப்படி நரோண்டாவை பார்க்காதீர்கள். உங்கள் குற்றச்சாட்டின் குற்றவாளி அல்லர் அவர். அபிமார், அப்படியானால் யார் சொன்னது? மனித மனங்களை படித்தறியவும் உங்களால் முடியுமா? மிர்தாத், துபாஷிகளோ உளவாளிகளோ மிர்தாதுக்கு தேவையில்லை. நரோண்டா மிர்தாதை நேசிப்பது போல நீங்களும் நேசித்தால் இவனுடைய மனதை படித்துவிட முடியும், இதயத்திற்குள் பார்த்துவிட முடியும். அபிமார், குருவே, கண்ணும் காதுமற்ற இவனை மன்னியுங்கள். என் கண்ணையும் காதையும் திறந்து விடுங்கள், நான் பார்க்கவும் கேட்கவும். மிர்தாத், அற்புதங்கள் செய்ய வல்லது அன்பு மட்டுமே. நீங்கள் பார்க்க விரும்பினால் அன்பே உங்கள் கண்ணின் கருவிழியாக வேண்டும். கேட்க விரும்பினால் அன்பே உமது செவிப்பறையாக வேண்டும். அபிமார், நான் யாரையும் வெறுப்பதில்லை, நரோண்டாவை கூட.
மிர்தாத்: வெறுப்பின்மை நேசிப்பது ஆகிவிட்டது. அபிமார்: அன்பு ஓர் ஆக்கப்பூர்வமான சக்தி. உங்களது ஒவ்வொரு அசைவிற்கும் ஒவ்வொரு காலடி வைப்பிற்கும் அது வழிகாட்டியாகும். உங்கள் கனவு வலைக்குள் சிக்கியிருப்பவை உமது ஆசைகளே. அதனால் உமது ஆசைகளையும் எண்ணங்களையும் கட்டுப்படுத்துங்கள். இல்லையென்றால் உமது சிந்தனைகளே உமது நாட்களின் புலம்பல்களாகிவிடும். என் இதயமே ஒரு யாழ். இசைக்கு நான் உருகுகின்றவன். நல்லவரே சமோரா, உமது யாழ் எங்கே? சமோரா: நான் போய் கொண்டு வரட்டுமா குருவே? மிர்தாத்: போய் கொண்டு வாருங்கள். நரோண்டா. உடனே சமோரா எழுந்து சென்றார். எல்லாரும் ஒருவரை ஒருவர் திகைப்புடன் பார்த்தபடி அமைதியாக காத்திருந்தார்கள். சமோரா யாழ் கொண்டு வர மிர்தாத் அதை பக்குவமாக தம் கைகளால் வாங்கி பார்த்து நரம்புகளை மீட்டி சரி செய்தார். பிறகு பாட ஆரம்பித்தார். இறைவனே உன் கப்பல் தலைவன், புறப்படு என் கப்பலே. உயிரோடு இருப்பவர் மீதும் இறந்தவர் மீதும் நரகம் தன் சினத்தீயை பொழியும் போது பூமியே தீக்குழம்பாய் உருகும், வானையும் துடைக்கும் சுவடுகளற்று. இறைவனே உன் கப்பித்தான், புறப்படு என் கப்பலே. அன்பே உன் திசை முள், போய் வா கப்பலே. வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் மேற்கிலும் போய் உன் செல்வங்களை பகிர்ந்து கொள். புயல் உங்களை உச்சியில் தாங்கும், ஒளி இருளில் வழிகாட்டும். அன்பே உன் திசைமுள், போய் வா என் கப்பலே. நம்பிக்கை உனது நங்கூரம், புறப்படு என் கப்பலே. இடிகள் முழங்கும், மின்னல்கள் வெட்டும், மலைகள் அதிரும், பிளந்து பிரியும், புனித தீப்பொறியை மறக்கும்படி. நம்பிக்கை உனது நங்கூரம், புறப்படு என் கப்பலே. நரோண்டா. பாடலை நிறுத்தினார் குரு. தாயின் பாசத்தோடு யாழை தன் நெஞ்சோடு சேர்த்து கொண்டார். அதன் நரம்புகள் அதிரவில்லை என்றாலும் அது ஒலித்து கொண்டே இருந்தது. இறைவன் உன் கப்பித்தான், புறப்படு என் கப்பலே என்று. குரு வாய்மூடி இருந்தாலும் அவரது பாடல் வானிலும் கரடுமுரடான மலைமுகடுகளிலும் கீழே உள்ள குன்றுகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் அமைதியற்ற கடலிலும் வெகு தூரத்திற்கு வெகு தூரம் எதிரொலித்தது. அந்த குரலில் நட்சத்திர மழை ஒளிந்தது. வானவில் வளைந்து நின்றது, அலையடித்தது, காற்று வீசியது. பாடல் போதையில் குயில்கள் கூவின, கடல்கள் விம்மின, மூடுபனி படர்ந்தது. பிரபஞ்சமே அவரது இசையில் நன்றியுடன் ஆனந்த பரவசம் அடைந்தது. பால்மலை தொடரின் மிக உயர்ந்ததான பலிபீடச் சிகரம் சட்டென பூமியிலிருந்து விடுபட்டு பெயர்ந்து வானில் மிதந்தது. கம்பீரமாய் உறுதியாய் ஆற்றல் கொண்டு தன் பயணம் தொடங்கியது. அதன் பிறகு 3 நாட்கள் குரு ஒரு வார்த்தை கூட பேசவில்லை யாருடனும்.